Sindhu Bhairavi new promo. எல்லா இடத்தையும் ஆறுமுகமும் பைரவி சுற்றி பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஃபோட்டோலாம் எடுத்து ஆறுமுகம் அவங்களுடைய அம்மாவுக்கு அனுப்புறாங்க. அதை பார்த்த உடனே அன்னபூரணிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆறுமுகமும் பைரவி சந்தோஷமா இருக்காங்க. அவங்க எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருந்தா எனக்கும் அதுவும் சந்தோஷம் தான்றாங்க. பாரு எந்த அளவுக்கு சந்தோஷமா ஃபோட்டோ அமைச்சிருக்காங்கன்னு வாங்க. அதெல்லாம் மகா பார்த்துட்டு ரொம்ப கடுப்பாக்குறாங்க. அக்கா என்னக்கா அவங்க இதை பண்றான் அதை பண்றான்னு சொன்னேன், ஆனால் ஒன்றுத்தையும் பண்ண மாட்டேங்கிற, அவங்க பாட்டுக்கு சந்தோஷமா ஜாலியாக ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துல அமைச்சிருக்காங்க. டே எல்லாம் பண்ணிட்டேன்டா, நடக்க வேண்டிய நேரத்துல டான் நடக்கும்ன்றாங்க. பாரு என்னக்கா பண்ணிருக்க? டேய் சொன்னா அது கண்டிப்பா வந்து நல்லா இருக்காதுடா, அதனால பண்ணி முடிக்கிறேன் அதுக்கப்புறம் பாருடா அப்படின்ட்டாங்க. அப்படி அக்கா அப்படி என்ன விஷயத்த பண்ண போற? டே இப்பதானே சொன்ன, அது சொன்னா வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்காது, நீ பார்க்க தானே போற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து மகளோட தம்பி ரொம்பவே குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. வரும்போது ஒரு நல்ல செய்தி நம்மளுக்கு வரும், ஆனால் அவங்களுக்கு அது கெட்ட செய்தியா இருக்குன்ற மாதிரி மட்டும் சொல்லிடுவாங்க. தலையை பிச்சுக்கிற அளவுக்கு பயங்கர டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க மகாவுடைய தம்பி. அப்படி மகா என்னதான் பண்ணாங்கன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.